வணக்கம். இந்த வாசிப்பு வெள்ளி அன்று பிறந்தவர்களுக்கான வாசிப்பு. ஓகேவா? அவங்களுக்காக ப்ரே பண்ணி எடுக்கப்பட்ட அட்டைகள் என்னோட கையில் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கான வாசிப்பை வாசிக்கிறேன். கல்வி, செல்வம், வீரம் இந்த மூன்றுமே நிரம்ப பெற்றவர்களாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அட்லீஸ்ட் சில பேருக்காவது வந்து கல்வியும் இருக்கும், செல்வமும் இருக்கும், வீரமும் இருக்குது. இது எல்லாருக்குமே இருக்காது. ஆனால் இப்போ நீங்கள் இந்த வாசிப்பு பார்க்குறீங்கன்னா இந்த நேரத்தில் வந்து ஒரு துணிவான நபராக நீங்கள் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் துணிவான நபர்களாக இருந்தாலும் மனசுக்குள்ள சில அச்சங்கள் இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் இப்போ நீங்கள் காணாமல் போகக்கூடிய காலகட்டம் இது. ஓகேவா? உங்களோட திறன் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு தெரியும், சில விஷயங்கள் நம்ம பண்ணால் நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த விஷயங்களை நீங்கள் பண்ணுங்க. தொழில் சார்ந்து நான் சொல்கிறேன். அதே போல் ஒரு புதிய தொடக்கம், புதுசாக திருமணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்கலாம், இல்லை வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கலாம், வெளியூர், வெளிநாடு, இது போல எதுவாக வேணா இருக்கட்டுமே, புதிய மனிதர்களோட சந்திப்பு இருக்கு, புதிய தொடக்கம் ஒன்று இருக்கு. ஸோ எல்லாமே புதுசுக்கெல்லாம் புதுசு அப்படிங்கிறது போல இருக்கு. பயங்கள் வேண்டாம். நீண்ட நெடுங்காலமாக எதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது ஒரு குட் நியூஸ் வரது கூட சான்சஸ் இருக்கு. ஸோ ஒரு அதிர்ஷ்டமான நபரானா, ஆமாம், இத்தனை நாட்கள் பார்த்தேன் இல்லையா, இத்தனை கிழமைகள் பார்த்தேன், அவங்களை விட வெள்ளிக்கிழமை கார்டு வந்து அவ்வளோ அற்புதமான அட்டையாக வந்திருக்கு. ஸோ நீங்கள் ஒரு நிரம்ப அதிர்ஷ்டம் பெற்ற நபர்களாக இருப்பீங்க. இந்த ஒரு வாய்ப்பெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. உங்களை நோக்கி சில வாய்ப்புகள் வருதுன்னா அதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. புதிய எண்ணங்களை உங்கள் மனசுக்குள்ள கொடுங்க. இப்போ இந்த கார்டு பிடிக்கும்போது ஒரு சில குறைகள் ஏதாவது இருக்கலாம் அப்படின்னா அது உங்களுக்கு எது கிடைச்சாலும் ஒரு திருப்தி இல்லாத மனநிலையாக இருக்கலாம். ஓகேவா? இது எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு துணி கடைக்கு போகிறோம், ஒரு துணி எடுக்கிறோம். அந்த துணி எடுத்துட்டு வீட்டுக்கு வந்த பிறகு இதை விட அது நல்லா இருந்தது இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும் உங்கள் மனசுல இருக்கும். எது கிடைச்சாலும் வந்து ஒரு குறைப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு எனக்கு ரெசனேட் ஆகுது. ஸோ அதை ஒண்டி நீங்கள் விட்டுட்டீங்கன்னா போதும். ஏன்னா நீங்கள் தான் தேர்வு செய்கிறீங்க. ஓகேவா? உங்களை யாரும் வந்து இந்த விஷயத்தை பண்ணுன்னு சொல்லி யாராலையும் கட்டாயப்படுத்த முடியாது. அது உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது. ஸோ சுய சிந்தனை உள்ள நபர், தனக்கே எல்லாமே செஞ்சுக்க தெரியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உள்ள நபராக நீங்கள் இருப்பீங்க. வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கீங்கன்னா யாரும் கட்டாயப்படுத்தி எதையுமே செய்ய சொல்ல முடியாது, செய்யவும் மாட்டீங்க. ஸோ அப்படிப்பட்ட நபர் வந்து நீங்கள் தான் தேர்வு பண்ணுறீங்க. அது நபராக இருக்கலாம், உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களா இருக்கலாம், இல்லை நான் சொன்ன மாதிரி ஒரு புடவையா இருக்கலாம், டிஷர்ட்டாக இருக்கலாம், எல்லாமே உங்களோடது தான். ஓகே, வேலை சார்ந்து சொல்கிறேன். நீங்களே தேர்வு செஞ்சுட்டு நீங்களே அதில் வந்து ஒரு மனக்குறை பட்டுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை வண்டி வேண்டாம். ஓகேவா? உங்களுக்கு நிறைய விஷயங்கள், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது. உங்களோட தேர்வின் பிரகாரம் மட்டுமே உங்களோட வாழ்க்கை நிர்ணயம் செய்யப்படுகிறது. ஸோ நீங்கள் கரெக்டாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்கு, பிடிக்கலனா பிடிக்கல. ஓகேவா? அது போல் நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும். எந்த வித குறையுமே இல்லை அந்த அட்டையில். ஓகேவா? ஸோ குறைகளே இல்லாத அட்டைனா அது வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்காக மட்டும்தான். இவங்க மட்டும்தான் இவங்களே இவங்களை பார்த்து குறைப்பட்டுப்பாங்க. அது ஒண்டி தான் இவங்க கிட்ட இருக்கிற விஷயம். சில பேர் வந்து திருமணமான நபர்களாக இருந்தால் கருவுற கூட வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களோட புதிய எண்ணங்கள், புதிய சிந்தனைகள், இது மட்டுமே புதுசுக்கெல்லாம் புதுசுன்னு அதுக்கு தான் இன்னொரு வாட்டி சொல்றேன். பழசெல்லாம் விட்டுடுங்க. இப்போ இந்த ரீடிங் நீங்க பாக்குறீங்க, நீங்க எந்த ராசி எந்த நட்சத்திரம் கூட எனக்கு தெரியாது. எதுவா இருந்தாலும் உங்களை சுத்தி சில பேர் வந்து சில வேண்டாத விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இது இப்படி அது அப்படின்னு ஏதாவது சொல்லியிருந்தா அதெல்லாம் ஒரு பக்கமா மூலையில வச்சுட்டு உங்களுக்கான விஷயத்தை நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு புதிய விடியல் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது போலதான் உங்களோட அட்டை வந்திருக்கு. ஓகேவா? So all the best.
வணக்கம். சனி அன்று பிறந்தவர்களுக்கான வாசிப்பை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்காக ப்ரே பண்ணி எடுக்கப்பட்ட அட்டைகள் இப்பொழுது நான் பார்த்துட்டு இருக்கேன். உங்களுக்கான வாசிப்பு என்னன்னா, உங்களோட கர்ம கழியுது. ஓகேவா? நீங்கள் சனி திசை நடந்து அதனால பெரும் கஷ்டம் உங்களுக்கு வந்திருக்கு, சில சோதனைகளை தாண்டி தான்ப்பா வந்திருக்கேன் அப்படின்னா அந்த சோதனையான கட்டங்கள்லாம் முடிஞ்சு இப்போ ஒரு புதிய இடத்துக்கு இடம் பெயரலாம். வேலை சார்ந்து, தொழில் சார்ந்தும் இருக்கலாம், இல்லைன்னா உங்களோட குடும்பம் சார்ந்தும் இருக்கலாம். ஸோ பழைய விஷயங்கள் முடிஞ்ச ஒரு புதிய தொடக்கமாக இது இருக்கணும் அப்படிங்கிறது போல தான் இந்த அட்டை வந்திருக்கு. சரியா? ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கடுமையான உழைப்பாளியாக இருக்கலாம், அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு தொழில் சார்ந்து நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை உங்களோட உறவு சார்ந்து எடுத்துக்கலாம், கல்வி சார்ந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ எதுவாக இருந்தாலும் வரக்கூடிய வாய்ப்பை நீங்கள் கவனமாக பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நீங்களே ஆசான்ற மாதிரி ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கு. இது ரெண்டுமே நீங்க மாதிரி தான் எனக்கு தோணுது. ஓகேவா? எனக்கு ரெசனேட் ஆகிற விஷயங்களை நான் சொல்றேன். இந்த சிங்கமும் நீங்க தான், அந்த சிங்கத்தை அன்போட தடவி கொடுத்துட்டு இருக்க நபரும் நீங்க தான். ஓகேவா? இது ஏன் அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு சிங்கம் தூங்கிட்டு இருக்கலாம். சரியா? எஸ், ஒரு கோபங்கள் கூட இருக்கலாம் யார் மேலேயாவது. இப்போ நம்ம கடும் உழைப்பாளியா இருப்போம், இல்ல ரொம்ப திறமையான நபர்களா இருப்போம். ஆனா அந்த திறமைக்கேற்ற வெற்றி வந்து நமக்கு கிடைக்காம போகலாம். ஓகே, ஏதோ ஒரு கோபம், இல்ல ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, நல்லவர்களுக்கு தான் சோதனைகள் அதிகம் வரும். ஸோ எதுக்கு இப்படி, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்ற ஒரு கோபம் உங்களுக்குள்ளேயே இருக்கலாம். ஆனா உங்களை நீங்களே ஹீல் பண்ணிக்க வேண்டிய கட்டத்துல இருக்கீங்க. ஸோ கோபங்கள் இருக்கலாம், அந்த கோபத்துக்கு நீங்க தான் ஒரு சமாதானமும் சமாதான புறாவை நீங்க தான் பறக்க விடணும். ஸோ உங்களுக்கு ஹீலிங் பண்ண தெரிஞ்சா பண்ணிக்கோங்க. கண்டிப்பா அது வந்து உங்களுக்குள்ள இருக்கிற அந்த கோபங்கள் போய் அந்த இடத்துல ஒரு வெற்றி கிடைக்க கூட வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, இந்த வெற்றிங்கிறது நிரந்தர வெற்றியா மாறும். நம்மளோட சகிப்புத்தன்மை, உங்களோட இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, சனிக்கிழமை பிறந்திருக்கீங்கன்னா நிறைய விஷயங்கள், நிறைய விட்டு கொடுத்து போறது, நிறைய சகிச்சுட்டு போறது. எப்படி சொல்லுவாங்க, பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா அப்படின்ற மாதிரி நீங்க நிக்க வேண்டிய இடம் வேற. உங்களை கேலி கிண்டல் பேசக்கூடிய நபர்கள், தகுதியே இல்லாத நபர்கள் எல்லாம் வந்து சில பேச்சுக்கள் பேசும்போது நம்மளால என்ன, நம்மள வந்து கடவுள் எந்த இடத்துல வச்சிருக்காரு அப்படிங்கறது போல இருக்கலாம். ஒரு அந்தந்த வயதுக்கு ஏற்ற சில விஷயங்கள் நடக்காம இருக்கலாம். திருமணம் சார்ந்து இருக்கலாம், இல்ல திருமணம் செஞ்சு அதனால பிரச்சனைகள் இருக்கலாம், இல்ல குழந்தைகள் சார்ந்த பிரச்சனை இருக்கலாம், குடும்பம் சார்ந்து இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கலாம். எவ்வளவு ஒழுக்கமாவும் நேர்மையாவும் இருந்தாலும் நம்மளை போட்டு இப்படி வாட்டி வதைக்கிறாங்களே அப்படின்ற ஒரு உள்ளுக்குள்ள அந்த கோபம் இருக்குன்னு சொன்னல. எஸ், அந்த கோபத்தை தான் இந்த சிங்கம். எஸ், எனக்கு எப்படிதான் ரெசனேட் ஆகுது. ஓகேவா? எனக்கு எப்படி ரெசனேட் ஆகுதோ நான் அதன்படி தான் சொல்ல முடியும். ஸோ அந்த கோவத்தை, உங்களுக்குள்ள இருக்கிற கோவத்தை நீங்களே ட்ரைன் பண்ணி நீங்களே அடக்கி அந்த கோவத்துல இருந்து ஒரு சக்தியான ஆற்றலை நீங்க பண்றீங்க. ஓகேவா? இப்பொழுது சக்திங்கிறது என்ன? அது ஒரு ஆற்றல். கோபம்ங்கிறது ஒரு ஆற்றல் தான். கோபத்தோட செஞ்ச செயல்கள் எல்லாம் போய் அந்த கோபத்துல இருந்து எடுக்கக்கூடிய எனர்ஜி வந்து நீங்க உங்களுக்கு சக்தியா, உங்களுக்கு ஒளி கூட்ட கூடிய ஒரு நல்ல ஆற்றலா நீங்க மாத்துறீங்க அப்படிங்கிறது தான் எனக்கு இந்த கார்டு வழியா தெரியுது. ஸோ அதனால உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா வெற்றி கிடைக்குது. இந்த வெற்றிங்கிறது டக்குன்னுலாம் வந்துடாது. எஸ், டக்குன்னுலாம் வராது. ஒவ்வொரு நாட்களும் நீங்க போடுற உழைப்பு, ஒவ்வொரு நாட்களும் நீங்க செய்யக்கூடிய அந்த முயற்சிகள், உங்களோட பொறுமை, சகிப்புத்தன்மை, இதெல்லாம் இன்னும் கூட தேவைப்படுது. ஓகேவா? ஸோ சனி பகவான் உங்களுக்கு ஏதாவது சோதனைகள் தந்திருந்தா அவர் போகக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல சனி வந்து உங்களுக்கு விலகி கூட போயிருக்கலாம். நீங்க எந்த ராசி லக்னம் எனக்கு தெரியாது இல்லையா? ஸோ நான் சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தலாம். ஸோ ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு கிரகத்தினால நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா கண்டிப்பா அந்த கஷ்டங்கள் எல்லாம் போய் இப்போ அவங்க போற போக்குல நன்மைகள் செய்யக்கூடிய காலகட்டம் இது. ஸோ நம்ம பழைய கர்மாக்கள் எல்லாம் கழிஞ்சிடுச்சு. ஓகேவா? இப்போ நம்ம செஞ்ச புதிய கர்மாவின் பிரகாரம் நமக்கான ஒரு வாழ்க்கை புதிய தொடக்கம் நமக்கு இருக்கு. ஆனா இப்ப இருந்து நம்மளோட சிந்தனை செயல்கள் மூலியமா நல்ல விஷயங்களே பார்க்கணும், நல்ல விஷயங்களே கேட்கணும், நல்ல விஷயங்களே செய்யணும். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. எந்த நிலையில நீங்க இந்த சனிக்கிழமை பிறந்தவர்கள் எந்த நிலையில நீங்க இருக்கீங்களோ அந்த நிலையில இருந்து உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் தான் இருக்கும், முடிஞ்சு ஏற்றம் தான் இருக்கும், இறக்கம் எங்கேயுமே இருக்காது. அதுக்கு நீங்க உங்க மனசை கரெக்டா டியூன் பண்ணிக்கோங்க, தியானம் பண்ண முடிஞ்சா தியானம் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு சத்தியத்தின் பாதையில நீங்க நடக்கும்போது உங்களோட புண்ணிய கர்மாக்கள் தான் அதிகமாகும். ஸோ இன்னும் இன்னும் வெளிச்சத்தை நோக்கி தான் நீங்க போவீங்க. ஓகேவா? ஸோ இது ஒரு பொதுவான வாசிப்பு, யாருக்கு எது பொருந்ததோ எடுத்துக்கோங்க, பொருந்ததோ தவிர்த்துருங்க. நன்றி. வணக்கம். ஞாயிறு அன்று பிறந்தவர்களுக்கான வாசிப்பை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணி எடுக்கப்பட்ட அட்டை இது. ஓகேவா? ராஜா நான் ராஜா அப்படின்னு பாட்டு பாடலாம். ரெண்டு ராஜா வந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ செம்மையா இருக்கு. கிங் ஆஃப் வான்ஸ் வந்திருக்காங்க, கிங் ஆஃப் கப்ஸ் வந்திருக்காங்க. ஜெயிக்கவும் தெரியும், அதே நேரம் ஒரு மாதிரி வருத்தத்துல உட்காந்துக்கிட்டு சோகப்பட்டுட்டு இருக்கவும் தெரியும். ஓகேவா? இது எப்படின்னா ஜெயிக்கிறதுக்கான அனைத்து குணங்களும் உங்ககிட்ட இருக்கு. ஓகே, சில நேரங்கள்ல தான் சில தடுமாற்றங்கள், அந்த உணர்ச்சி பிளம்புல நீங்க அடிபட்டு போயிடுறீங்க. ஏதாவது ஒரு சோகங்கள் இருக்கலாம், உங்க கடந்த காலத்துல ஒரு பிரிவு, ஒரு துயரம், குடும்பம் சார்ந்தும் இருக்கலாம், யாரையாவது ரொம்ப மிஸ் பண்ணலாம். ஸோ அப்பப்போ அந்த கவலைக்குள்ள போய் நீங்க உட்காரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ஒரு பெண்ணாவும் இருக்கலாம், ஆணாவும் இருக்கலாம். ஓகே, ஞாயிறு பிறந்திருக்கீங்க அப்படின்னா ரொம்ப நெருக்கமான நபர்களை நீங்க யாரையாவது இழந்திருப்பீங்க உங்களோட கடந்த காலங்கள்ல. ஸோ அப்பப்போ அவங்களோட ஞாபகங்கள் வந்து உங்களை கொஞ்சம் கஷ்டப்படுத்திட்டு இருக்கலாம். பார்க்கறதுக்கு ராஜா ராணி தான், கேட்கவே தேவையில்ல, அவ்வளோ ஒரு அழகா இருப்பீங்க. நீங்க கருப்பா இருந்தாலும் சரி, சிகப்பா இருந்தாலும் சரி, அவ்வளோ ஒரு அழகா இருப்பீங்க. மாயாவி, உங்களுக்குள்ள ஒரு மாயாவி இருக்கான்னா கண்டிப்பா இருக்கான். இந்த மாயாவி இப்பொழுது வந்து ஆற்றல் மிக்க நபர்களா இருக்காங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை நீங்க பிறந்திருக்கீங்க, இந்த ரீடிங் நீங்க பாக்குறீங்கன்னா அரசு துறை சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கலாம், இல்ல அரசாங்கத்திடமிருந்து ஏதாவது உதவி உங்களுக்கு கிடைக்கணும்னா கிடைக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே வந்து ஒரு தலைமைத்துவம் ஏற்று நடத்தக்கூடிய நபர்களா இருக்கலாம். கோர்ட்டு கேஸ்ன்னு போயிட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு சாதகமான பதில்கள் வரவும் வாய்ப்புகள் இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் ராஜ குடும்பத்துல இருந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்களா, ஸோ அந்த மாதிரி வம்சாவளியில ஏதாவது ராஜாக்கள் சார்ந்து உங்களோட மூதாதையர்கள் அந்த மாதிரி இருக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, யார் எது சொன்னாலும் நம்பிடக்கூடாது. ஓகேவா? உங்களை சில பேர் ஈஸியா வந்து ஒரு மதிமயங்க செய்யறது, மூல சலவை செய்வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்றதுக்கு வாய்ப்புகள் இந்த சந்தர்ப்பத்துல இருக்கு. நம்ம எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தோட தலைவனா இருந்தாலும் சில நேரங்கள்ல சில தவறான முடிவுகளை நம்ம எடுத்துட்டோம்னா அந்த சாம்ராஜ்யமே வந்து நிலை குலைஞ்சு போயிடும். அதே போலதான் உங்ககிட்ட திறமைகள் நிறைய இருக்கலாம், நீங்க நல்லா படித்த நபர்களா இருப்பீங்க, ரொம்ப அறிவாளியா இருப்பீங்க. ஆனா சில நேரங்கள்ல சில முடிவுகள் தவறா எடுக்கும்போது மொத்தமுமே சரிஞ்சு போகும். ஸோ அந்த ஒரு இடத்துல மட்டும் யாராவது சில யோசனைகள் கொடுக்குறாங்கன்னா அது ரொம்ப சரியா அப்படின்னு பார்த்துட்டு நீங்க யோசிங்க. உங்களுக்கு எதை உங்க மனசாட்சிக்கு உங்க உள்ளுணர்வுக்கு எது சரின்னு தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க. தவறா ஒரு துளி, ஒரு கடுகளவு இது எனக்கு சரியில்லை, இது ரொம்ப தவறா தோணுது அப்படின்னா அது கண்டிப்பா செய்யாதீங்க. அதே போல நீங்க இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க மனசுலயும் சில நேரங்கள்லாம் சில தவறான எண்ணங்கள், ஓகே, எவ்வளோ பெரியவங்களா இருந்தாலும் சில நேரங்கள்ல அந்த ஒரு டெவில் எனர்ஜிங்கிறது உள்ளே இருக்கும். அது தவறான செயல்களை செய்ய சொல்லி தூண்டும். ஸோ அப்போ அதை நம்ம அடிச்சு விரட்டிடணும். ஸோ அது போல தான் நீங்க ஒரு சின்ன தவறு செஞ்சாலும் அது உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்க பிறந்திருக்கீங்கன்னா அது ரொம்ப மாபெரும் தவறு போல இந்த உலகம் பார்க்கும். சரியா? நீங்க நினைப்பீங்க இது என்ன ஒரு தவறா, இது ஒரு சின்னதானே, ஏதோ தெரியாம அறியாம செஞ்சுட்டேன், இது போய் ஒரு குத்தம்னு பேசுறாங்களே அப்படின்னா. ஆனா அது உங்க பேரையே கெடுத்து விட்டுட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்துலயும் அதிர்ஷ்டம் இருக்கு. ஓகே, ஸோ வேலை சார்ந்து நல்ல உயர்நிலை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ அரசாங்கத்தோட சப்போர்ட் இப்போ உங்களுக்கு இருக்க வாய்ப்புகள் இருக்கு. நீங்க உதவி கேட்டீங்கன்னா கிடைக்கும். அதே போல நீங்க ஒரு சிறந்த தலைமைத்துவம் ஏற்று நடத்துனீங்கன்னா அது உத்தியோகம் சார்ந்து சூப்பரா போகும், தொழில் சார்ந்து நல்லா போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எல்லா விதத்திலையும் நல்லா இருக்கு. நான் அதுக்கு தான் சொன்னேன், நீங்க ஒரு ராஜாவோ ராணியாவோ இருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா அந்த ராஜாக்குள்ளேயும் ராணிக்குள்ளேயும் சில மர்மங்கள் இருக்கலாம். சில தீய பழக்கங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பா அதை விட்டுடுங்க. உங்களை யாருமே வந்து ஒரு வார்த்தைகளால மயக்கிறது இல்ல தவறான வழியில கூட்டிட்டு போறதுக்கெல்லாம் நீங்க அனுமதிக்காதீங்க. அது போல தவறான சாவகாசம் உள்ள நபர்களிடமிருந்து ஒதுங்கிருங்க. ஏன்னா இது வரைக்கும் நீங்க சம்பாரிச்ச பேர் புகழ் எல்லாம் கெட்டு போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? சில நேரங்கள்ல இந்த ஒரு விஷயம் எனக்கு ரெசனேட் ஆகுறனால நான் சொல்றேன். சில நேரங்கள்ல உங்களுக்கும் சில தலைகணம் அப்படி எட்டி பார்க்கலாம். அதை நீங்க பாத்துக்கோங்க. இது நமக்கு தேவையா, நம்ம கொஞ்சம் அதிகமா பண்ற மாதிரி இருக்குல்ல அப்படின்னு சொல்லி நீங்களா குறைச்சிக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். உறவு சார்ந்து நல்லா இருக்கு. புதிய உறவுகள் வரக்கூட வாய்ப்புகள் இருக்கு. அதே போல உறவுக்காக நீங்க கொடுக்கக்கூடிய நேரங்கள் கொஞ்சம் அதிகமா தேவைப்படுது. ஏன்னா உங்க மேல பாசம் வச்சவங்க அவங்க உங்களோட நேரத்துக்காக காத்துட்டு இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் நேரத்தை கூடுதலா கொடுங்க. இன்னும் சில நேரத்துல இதுல படிக்கும்போது ரெசனேட் ஆக்குற விஷயம் என்ன தெரியுமா? தலைமுடி சார்ந்து, தலை சார்ந்து. ஓகே, இது கொஞ்சம் வேடிக்கையா இருக்கும். ஆனா இப்போ உங்களுக்கு தலைமுடி பிரச்சனை, தலைமுடி கொட்டுறது அது போல ஏதாவது இருக்கலாம். ஸோ அதுக்காக நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதா இருந்தா இப்பவே எடுத்துக்கலாம். அதே போல தலை சார்ந்த பிரச்சனை, தலை வலிக்கிறது, கண் சார்ந்த பிரச்சனை, ENT problems இருக்க கூட சான்சஸ் இருக்கு. அதே போல இந்த வயிறு சார்ந்த, குடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாம். சில பேருக்கு வந்து அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் இந்த கார்டு பிடிக்கும்போது ஏன் தெரில ரெசனேட் ஆகுது, அதுக்காக நான் சொல்றேன். இது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் உடல் நலம் சார்ந்தும் நீங்க கவனமா இருக்கக்கூடிய காலகட்டமா இது இருக்கு. நண்பர்கள் சார்ந்து யாராவது நம்மளை மேனிபுலேட் பண்றாங்கன்னா நம்ம தலையை கொண்டு போய் ஆட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. இவங்க நம்மளை வந்து மூளை சலவை செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு கவனம், ஒரு விழிப்பு நிலையில நீங்க எப்பவுமே இருக்கணும். அதுக்கு தான் நான் சொல்றேன், நீங்க ஒரு ராஜாவோ ராணியோ. ஸோ அந்த ராஜா ராணிக்கு ஏற்ற தகுதிகள் நீங்க வளர்த்துக்கணும். அந்த பண்புகளோட நீங்க இருந்தீங்கன்னா என்னைக்குமே நீங்க தான் ராஜா ராணி. ஓகேவா? So all best, bye.